மாமண்டூர் சிங்கன் என்ற கொல்லரின் உலைக்களத்தில் திருமால் தனக்கு சக்கரம் செய்து தரும்படி கேட்டார். சிவபெருமான் தனக்கு சூலாயுதம் உருவாக்கி கொடுக்க வேண்டினார். முருகப்பெருமான் தனக்கு வேலாயுதம் செய்து கொடுக்க வேண்டினார். இவ்வாறு பலவாறாக சிங்கனை புகழ்ந்து கம்பர் பாடியதாக கூறுவர். உண்மையில் மாலும் சிவனும் முருகனும் மாமண்டூர் சிங்கனிடம் ஆயுதங்கள் செய்து தரவா வேண்டினர்? உண்மையல்லாத செய்தியை உரைக்கும் கம்பரின் அப்பாடலில் பொருட்குற்றம் உள்ளதா? கவிதையின் அழகைச் சுவைக்கும் எவரும் குற்றம் காணார். ஆகவேதான் மற்ற புலவர்கள் ஈசனின் பாடலில் குற்றம் காணவில்லை. ஆனால் தலைமை புலவனான தனக்கு கிடைக்காத பரிசு மற்றொருவனுக்கு எளிதில் கிடைத்ததே என்ற பொறாமை உணர்வினால் நக்கீரர் அப்பாடல் குற்றமுடையது என்றார். கலைமகள் முதலான தெய்வ பெண்களின் கூந்தலையும் உமையம்மையின் கூந்தலையும் நக்கீரர் கண்டவர் அல்லர். நக்கீரரின் கண்ணோட்டத்தில் பார்த்தால் அவருடைய திருமுருகாற்றுப் படையே குற்றமுள்ள பாடலென்று கூறிவிட முடியும். இறைவன் கொடுத்தனுப்பிய பாடலில் குற்றம் காண வேண்டும் என்ற தீர்மானத்துடன் தனது வாதத்தை தொடங்கினார். இறுதி வரை ஈசனுடன் அடாவடித்தனமாக வாதிட்டார். சங்கறுப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம் என்றெல்லாம் நயம்பட வாதாடினார். ஆனால் பிடிவாதத்துடன் முரட்டுத்தனமாக வாதாடினார். இறைவன்